எல்லாருக்கும் வணக்கம். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். சிம்மமில் பிறந்திருக்கவங்க ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது. அது நீங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக தாங்க இருந்துக்கணும். சரிங்க, அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. இப்போ இருக்க நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும் அப்படின்லாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் வந்து சில பேருக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். உங்களுக்கு மறுபடியும் சொல்லிடுறேன், இது எல்லாமே பொது பலன்தான், புரியுதுங்களா? உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சில பேர் பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காகலாம் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். இவ்வளோ தான் நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லணுன்னா. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா பண விஷயங்களை சொல்லலாங்க. ஏன்னா செலவுகளை ரொம்பவே அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம்ன்றது அமையும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. விரைய செலவுகளாகவே மறுபடியும் மறுபடியும் கொண்டு போயிட்டுருக்காதீங்க.
அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாகிடும். அதுலேயும் இந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அசைவம் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ இதே மாதிரி தான் அவங்களோட அம்மா அப்பாலாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்குமே கொஞ்சம் உடல் நலத்தில் அடிக்கடி பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி தான் வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். வண்டி வாகனங்கள் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கவனமாக தாங்க இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதில் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணுன்னா அந்த கணவன் மனைவி உறவில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அது நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கவங்களா இருந்தாலும் உங்களுக்குமே சேம் தான். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது வீட்டில் இருக்கவங்களாக இருக்கட்டும், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லைனா உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, யார்கிட்டையும் கோபமாக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பேசவும் வேண்டாம். கோபத்தில் எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணவும் வேண்டாம். முன் கோபம்ன்றதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. நீங்கள் கோபத்தை தவிர்க்கலை அப்படின்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் மனஸ்தாபங்களையும் தான் ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கஸ்டமர்ஸு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு அவங்களோடலாம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் தான் எல்லார்கிட்டையுமே கவனமாக இருந்துக்கணும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம்ன்றது ஒரு நல்ல மாதமாக அமையுங்க. ஏன்னா அந்த இறை நம்பிக்கை மேலெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான நம்பிக்கைன்றது ஏற்படும். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு இறை நம்பிக்கை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா இவங்க பேசிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இறை நம்பிக்கை அப்படின்றது ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத கொஞ்சம் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது தான் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது, அது பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வர ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் ஒரு நிம்மதி அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? இதுவே நீங்கள் சிம்மமில் பிறந்திருக்கீங்க, உங்களோட ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபத்தியும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக போயிடும். ஒன்றும் கஷ்ட நஷ்டங்கள்லாம் ஒன்றும் அதிகமாக ஏற்படுற மாதிரிலாம் இருக்காது. இது யாருக்கு கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றத அதிகமாக ஏற்படுத்தும் அப்படின்னா உங்களோட ஜாதகமும் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு தான் அந்த கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லையுமே அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு மாதம்ன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும் இந்த மாதத்தை. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் போயிட்டு மற்றவங்க விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதே மாதிரி தேவையில்லாமல் மற்றவங்கள பற்றிலாம் குறைகள் சொல்கிறது அப்படின்றதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் எதுவும் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்கனாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி அதுக்கப்புறமா வந்து நல்ல ஒரு முடிவாக எடுத்துகிட்டு பண்ணுங்கள். ஸோ சிம்மமில் பிறந்திருக்கவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டையும் எல்லாருமே கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.